மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீத்தாராம் யெச்சூரி மறைவு உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் நேர்ந்த பேரிழப்பு என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்களின் மறைவு மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது என்றும், அவரது மறைவு இடதுசாரிகளுக்கு மட்டுமல்ல உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் நேர்ந்த பேரிழப்பு என்றும் தெரிவித்துள்ளார். india கூட்டணியை உருவாக்கியதில் அவருடைய பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்றும், விடுதலை சிறுத்தைகளுடன் மிகவும் நெருக்கமான இணக்கமான தோழமையை போற்றியவர் என்றும், எமது வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் பங்கேற்று எமக்கு பெருமையை சேர்த்தவர் என்றும், அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார்.